துணை குடியரசுத் தலைவராகும் c.p.radha krishnan, modi அடுத்த அதிரடி முடிவு. வணக்கம் நண்பர்களே. துணை குடியரசுத் தலைவராகவும் ராஜ்யசபா தலைவராகவும் இருந்த ஜெக்தீப் தங்கர் கடந்த சில வாரங்களுக்கு முன்பு தனது உடல்நிலை காரணம் காட்டி பதவியை ராஜினாமா செய்தார். இந்த நிலையில் அவரது இடத்துக்கு அடுத்து வரப்போவது யார் என்கிற கேள்விகள் எழுந்து வந்தது. பாஜகவில் மத்திய அமைச்சராக இருக்கும் ஜே பி நட்டா உள்ளிட்ட சிலரது பெயர்கள் அடிபட்டு வந்தது. அதோடு தமிழ்நாட்டை சேர்ந்த ஒரு தலைவருக்கு அந்த வாய்ப்பு கிடைக்க இருப்பதாகவும் செய்திகள் தொடர்ந்து வெளியாகி வந்தன. இந்த நிலையில் நேற்று டெல்லியில் உள்ள பாஜக அலுவலகத்தில் நாடாளுமன்ற குழு கூட்டம் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் பிரதமர் மோடி கலந்து கொண்டார். அதன் பிறகு அப்போது எடுக்கப்பட்ட ஒரு அறிவிப்பை பாஜக தேசிய தலைவர் ஜே பி நட்டா மீடியாக்களை சந்தித்து ஒரு அறிவிப்பு வெளியிட்டார். அப்போது தேசிய ஜனநாயக கூட்டணி சார்பில் துணை ஜனாதிபதி வேட்பாளராக சி பி ராதாகிருஷ்ணனை போட்டியின்றி தேர்வு செய்ய முடிவெடுத்திருக்கிறோம். இதற்காக எதிர்க்கட்சிகளிடத்தில் பேச்சுவார்த்தை நடத்த உள்ளோம் என்று தெரிவித்திருக்கிறார். அதனால் தமிழகத்தில் உள்ள திருப்பூரைச் சேர்ந்தவரான சி பி ராதாகிருஷ்ணன் துணை குடியரசுத் தலைவராக போவது உறுதியாகி இருக்கிறது. மேலும் தமிழகத்தில் கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது மக்களவைத் தேர்தலில் பாஜக சார்பில் கோவையில் போட்டியிட்டு இரண்டு முறை எம்பி ஆனவர் சி பி ராதாகிருஷ்ணன். அதோடு கடந்த சில ஆண்டுகளுக்கு முன்பு ஜார்க்கண்ட் ஆளுநராக நியமிக்கப்பட்ட சி பி ராதாகிருஷ்ணன் தற்போது மகாராஷ்டிரா மாநில ஆளுநராக இருந்து வருகிறார். இந்த நிலையில்தான் பலரது பெயர்கள் பரிசீலிக்கப்பட்ட நிலையில் இன்று சி பி ராதாகிருஷ்ணனை தேசிய ஜனநாயக கூட்டணியின் துணை ஜனாதிபதி வேட்பாளராக நிறுத்துவது என்று பிரதமர் மோடி முடிவெடுத்திருக்கிறார். இதற்கு முன்பு தமிழகத்திலிருந்து சர்வபள்ளி ராதாகிருஷ்ணன், ஆர் வெங்கட்ராமன் இரண்டு பேர் குடியரசு துணைத் தலைவராக இருந்தார்கள். இப்போது மூன்றாவது நபராக சி பி ராதாகிருஷ்ணன் அந்த பட்டியலில் இடம்பெறப் போகிறார். குடியரசு துணைத் தலைவருக்கான தேர்தல் செப்டம்பர் ஒன்பதாம் தேதி நடைபெறவுள்ளது. மேலும் எதிர்க்கட்சிகள் சார்பில் போட்டி வேட்பாளரை அறிவித்தாலும் கூட தேசிய ஜனநாயக கூட்டணியின் எம்பிகளின் எண்ணிக்கை அதிகமாக இருப்பதால் கண்டிப்பாக சி பி ராதாகிருஷ்ணன் தான் துணை ஜனாதிபதியாக தேர்வு செய்யப்படுவார் என்பது உறுதியாகிவிட்டது. இதையடுத்து சி பி ராதாகிருஷ்ணன் வெளியிட்டுள்ள செய்தியில், துணை ஜனாதிபதி வேட்பாளராக என்னை தேர்வு செய்ததற்கு பிரதமர் மோடி, அமித்ஷா, ஜே பி நட்டா உள்ளிட்ட அனைத்து பாஜகவினருக்கும் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். அவர்கள் என் மீது வைத்திருக்கும் நம்பிக்கைக்கும் தேசத்திற்கு சேவை செய்ய கொடுத்த வாய்ப்பினை நினைத்து நெகிழ்ந்து போனேன். எனது கடைசி மூச்சு இருக்கும் வரை நாட்டிற்காக கடுமையாக உழைப்பேன் என்று தெரிவித்திருக்கிறார் சி பி ராதாகிருஷ்ணன். குடியரசு துணைத் தலைவர் விவகாரத்தில் திமுகவுக்கு மோடி வைத்த செக்மேட். abdul kalam ஐ போன்று சி பி ராதாகிருஷ்ணனுக்கு எதிராகவும் வாக்களிக்கப் போகிறாரா மு க ஸ்டாலின்? பாஜக கையில் எடுத்த kongu mandalam ஆபரேஷன்.
தமிழகத்தில் உள்ள திமுகவை பொறுத்தவரை தாங்கள் பிராமணர்களை எதிர்ப்பதாக சொல்வார்கள். ஆனால் கடந்த ஜனாதிபதி தேர்தலில் பாஜக நிறுத்திய பழங்குடியினரான திரௌபதி முர்முவுக்கு திமுகவும் அதன் கூட்டணி கட்சிகளும் வாக்களிக்கவில்லை. மாறாக காங்கிரஸ் சார்பில் நிறுத்தப்பட்ட பிராமணர் யஷ்வந்த் சிங்காவுக்கு தான் இவர்கள் வாக்களித்தார்கள். அந்த அளவுக்கு பாஜகவை எதிர்க்க வேண்டும் என்பதற்காக ஒரு பிராமணருக்கு திமுக வாக்களித்தது. அதே சமயம் தமிழ்நாட்டில் உள்ள இஸ்லாமியர்கள் திமுகவுக்கு தொடர்ந்து வாக்களித்து வருகிறார்கள். ஆனால் இஸ்லாமியரான அப்துல் கலாமை ஜனாதிபதி வேட்பாளராக பாஜக நிறுத்திய போது அவருக்கு எதிராகத்தான் திமுகவும் காங்கிரசும் வாக்களித்தார்கள். குறிப்பாக அப்போது கருணாநிதி காலம் என்றாலே கழகம்தான் என்று கூறியவர் நாங்கள் காங்கிரஸ் கட்சி நிறுத்தும் வேட்பாளருக்குத்தான் வாக்களிப்போம் என்று தெரிவித்தார். ஆனால் இது தெரியாத இஸ்லாமியர்கள் தொடர்ந்து திமுகவுக்கு தான் வாக்களிக்கிறார்கள். இந்த நேரத்தில் தான் தற்போது இன்னொரு தமிழரான சி பி ராதாகிருஷ்ணனை துணை ஜனாதிபதி வேட்பாளராக நிறுத்தப் போகிறது பாஜக. அதனால் பாஜக நிறுத்திய அப்துல் கலாமை ஆதரிக்காத திமுக கண்டிப்பாக இந்த முறை சி பி ராதாகிருஷ்ணனுக்கும் வாக்களிக்க மாட்டார்கள். அதனால் இந்த விவகாரத்தில் தமிழர்களுக்கு எதிராக வாக்களிக்கும் திமுகவை மக்களிடம் சிக்க வைத்த பாஜக முடிவெடுத்துள்ளது. அதாவது எப்படி பாஜகவினரின் ஜனாதிபதி வேட்பாளரான அப்துல் கலாமை நிராகரித்தார்களோ அதே போன்றுதான் இப்போது சி பி ராதாகிருஷ்ணனையும் திமுகவும் அதன் கூட்டணி கட்சிகளும் நிராகரிப்பார்கள். தமிழர் என்கிற முறையில் கூட அவருக்கு திமுக வாக்களிக்காது. அந்த வகையில் இந்த குடியரசு துணைத் தலைவர் தேர்தலில் திமுகவுக்கு பாஜக சரியான செக்மேட் வைத்திருக்கிறது. காரணம், அப்துல் கலாமுக்கு ஜனாதிபதி தேர்தலில் ஓட்டளிக்காமல் நிராகரித்தது போன்று இந்த முறை சி பி ராதாகிருஷ்ணனையும் திமுக நிராகரித்தால் அதை வைத்து பாஜக மிகப்பெரிய அளவில் பிரச்சாரம் செய்வதற்கும் திட்டமிட்டுள்ளார்கள். முன்பு abdul kalam விவகாரத்தில் திமுக அவருக்கு எதிராக வாக்களித்த விஷயத்தை அப்போது பாஜகவினர் பெரிதாக மக்களிடம் கொண்டு சேர்க்கவில்லை. ஆனால் இந்த முறை சி பி ராதாகிருஷ்ணனுக்கு எதிராக திமுக வாக்களித்தால் abdul kalam விஷயத்தையும் இதோடு இணைத்து தமிழ்நாட்டில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் முன்பு பாஜகவும் அதன் கூட்டணி கட்சிகளும் பெரிய அளவில் அதை மக்கள் மத்தியில் பிரச்சாரம் செய்ய திட்டமிட்டுள்ளார்கள். அதனால்தான் திமுகவின் முகமுடியை கிழித்தெறியும் வகையில் சி பி ராதாகிருஷ்ணனை வைத்து பாஜக மு க ஸ்டாலினுக்கு செக்மேட் வைத்திருப்பதாக டெல்லி வட்டார தகவல் தெரிவிக்கிறது. அடுத்த செய்தி, எதிர்பாராத திருப்பம் நடக்கப் போகிறது. திமுகவிலிருந்து பாஜகவில் இணையும் ஐந்து முக்கிய தலைவர்கள். தற்போது தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தனது கூட்டணியை மேலும் வலுப்படுத்தும் முயற்சியாக சில புதிய கட்சிகளை திமுக கூட்டணிக்கு இழுக்க முயற்சித்து வருகிறார். இப்படி புதிய கட்சிகளை மு க ஸ்டாலின் கூட்டணிக்குள் இழுப்பதால் ஏற்கனவே திமுக கூட்டணியில் இடம்பெற்றுள்ள கட்சிகள் இதனால் தங்களுக்கான தொகுதி எண்ணிக்கையை குறைத்து விடுவார்களோ என்கிற அதிர்ச்சியுடன் காணப்படுகிறார்கள். ஆனால் இன்னொரு பக்கம் துணை முதலமைச்சர் udhayanithi யோ வரப்போகிற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் கிட்டத்தட்ட பத்து சீனியர் புள்ளிகளை ஓரங்கட்ட திட்டமிட்டுள்ளார்.
அவர்களுக்கு பதிலாக தனது இளைஞர் அணியை சேர்ந்த நபர்களை வேட்பாளர்களை களமிறக்கவும் அவர் திட்டமிட்டு வருகிறார். இதனால் திமுகவில் உள்ள சீனியர்கள் பலரும் கடுமையான அதிருப்தியில் இருந்து வருகிறார்கள். இந்த நிலையில் நேற்று பாஜகவின் மத்திய இணையமைச்சர் எல் முருகன் ஒரு செய்தி வெளியிட்டுள்ளார். அவர் கூறுகையில், திமுகவிலிருந்து கிட்டத்தட்ட ஐந்து பெரிய தலைவர்கள் பாஜகவுக்கு வரப்போகிறார்கள். அவர்களுக்கு கட்சியில் முக்கிய பொறுப்பு கொடுப்பதோடு தேர்தலில் போட்டியிடவும் வாய்ப்பு கொடுக்க போகிறோம். அது குறித்த பேச்சுவார்த்தைகள் நடைபெற்று வருகிறது. அது மட்டுமின்றி திமுக கூட்டணியில் உள்ள ஒரு கட்சியிடமும் பேச்சுவார்த்தை நடந்து முடிந்துள்ளது. அதனால் வருகிற செப்டம்பர் மாதத்தில் அந்த கட்சியை பாஜகவில் இணைத்துக் கொள்ளப் போகிறோம். அதனால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தொகுதி திமுக படுதோல்வி அடையப் போகிறது. குறிப்பாக பாட்டாளி மக்கள் கட்சி திமுக கூட்டணிக்கு செல்ல போவதாக ஒரு செய்தி வெளியாகி கொண்டிருக்கிறது. ஆனால் அந்த கட்சி பாஜக கூட்டணிக்காக வரப்போகிறது. டெல்லி மேலிட தலைவர்கள் அவர்களிடத்தில் பேச்சுவார்த்தை நடத்திவிட்டார்கள். அந்த அடிப்படையில் பார்க்கும்போது தேசிய ஜனநாயக கூட்டணி வலுவான கூட்டணியாக களமிறங்கப் போகிறது. அதனால் இந்த முறை கண்டிப்பாக திமுக வெற்றி பெற முடியாது என்று கூறியுள்ள எல் முருகன், திமுக கூட்டணியில் இடம்பெற்றுள்ள திருமாவளவன் தலித் மக்களுக்கு உண்மையாக இல்லை, தொடர்ந்து துரோகம் இழைத்து வருகிறார். திமுக ஆட்சியில் பட்டியலின மக்களுக்கு எதிராக எத்தனையோ சம்பவங்கள் நடக்கிறது. ஆனால் அதற்கு எதிராக திருமாவளவன் என்ன செய்திருக்கிறார்? அவரை பொறுத்தவரை திமுக கூட்டணியில் ஒட்டிக்கொள்ள வேண்டும், எம்பி எம்எல்ஏக்களை பெற வேண்டும் என்பதை மட்டுமே குறிக்கோளாக வைத்திருக்கிறார். அதனால் வரப்போகிற தேர்தலில் அவரை பட்டியலின மக்கள் முழுமையாக புறக்கணிப்பார்கள் என்று தெரிவித்துள்ளார் எல் முருகன். இப்படி அவர் ஒரு தகவல் வெளியிட்டதிலிருந்து திமுக வட்டாரம் சலசலப்படைந்துள்ளது. ஏற்கனவே திமுகவின் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் வேட்பாளர் குறித்த பட்டியலை udhayanithi தயார் செய்யப்பட்டதிலிருந்தே ஓரங்கட்டப்பட்டிருக்கும் அத்தனை சீனியர்களுமே கடுமையான கொந்தளிப்பில் இருந்து வருகிறார்கள். கருணாநிதி காலத்திலிருந்தே திமுகவுக்காக உழைத்துக் கொண்டிருக்கிறோம். அப்படிப்பட்ட எங்களை எப்படி ஓரங்கட்டலாம்? நாங்கள் ஆக்டிவாக இருக்கும் போதே தேர்தலில் போட்டியிட வாய்ப்பு கிடைக்கவில்லை என்றால் கட்சியில் எங்களுக்கு என்ன மரியாதை இருக்கும் என்று மு க ஸ்டாலின் இடத்தில் நியாயம் கேட்டு வருகிறார்கள். ஆனால் அவரோ தற்போது கட்சியின் முக்கிய பொறுப்புகள் udhayanithi இடத்தில் போய்விட்டது. அதனால் இந்த விஷயத்தில் நான் தலையிட முடியாது என்று நழுவி கொண்டு வருகிறாராம். இப்படி மு க ஸ்டாலின் தங்களை கைவிட்டு விட்டதால் தான் அவருக்கு அதிர்ச்சி கொடுக்க வேண்டும் என்பதற்காகவே திமுகவில் உள்ள ஐந்து பெருந்தலைகள் அடுத்தடுத்து பாஜகவில் தங்களை இணைத்துக் கொள்ள தயாராகி வருவதாக பரபரப்பு தகவல்கள் வெளியாகியுள்ளன. இதைதான் நேற்று மத்திய இணையமைச்சர் எல் முருகன் தெரிவித்திருக்கிறார் என்பது குறிப்பிடத்தக்கது.
பள்ளி மாணவர்கள் மத்தியில் அதிகரிக்கும் சர்க்கரை நோய் பாதிப்பு. சமீப காலமாக உணவு மற்றும் வாழ்க்கை முறை மாறுபாடு காரணமாக அதிகமானோர் சர்க்கரை நோயால் பாதிக்கப்பட்டு வருகிறார்கள். குறிப்பாக குழந்தைகள் மத்தியில் கூட டைப் ஒன் சர்க்கரை நோய் பாதிப்பு ஏற்பட்டு வருகிறது. நாற்பது வயதுக்கு மேற்பட்ட பெரியவர்களுக்கு டைப் டூ சர்க்கரை பாதிப்பு அதிகரித்துள்ளது. இந்த நிலையில் பிஎஸ்சி மருத்துவ ஆராய்ச்சி மையம் சார்பில் கிராமப்புறங்களில் உள்ள நானூறு பள்ளி மாணவர்களை சோதனைக்கு உட்படுத்தியுள்ளார்கள். அப்போது நானூறு பேரில் பதினாறு சதவீதம் பேருக்கு டைப் டூ என்ற பெரியோருக்கு வரக்கூடிய சர்க்கரை நோய் பாதிப்பு இருப்பது கண்டறியப்பட்டிருக்கிறது.
கிராமப்புறங்களில் உள்ள மாணவர்களுக்கே இப்படி சர்க்கரை நோய் பாதிப்பு இருக்கும் போது நகர்ப்புறங்களில் உள்ள பீட்சா, பர்கர் போன்ற உணவுகளை எடுத்துக்கொள்ளும் பிள்ளைகளுக்கு இதைவிட பாதிப்பு அதிகமாக இருக்கலாம் என்று அந்த ஆராய்ச்சி மையத்தின் மருத்துவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். முக்கியமாக பத்து முதல் பதினைந்து வயது உள்ள மாணவர்களில் நூறு பேரில் ஏழு சதவீதம் பேருக்கு மன அழுத்தம், தூக்கமின்மை, உணவு மாறுபாடு போன்ற காரணங்களால் இந்த டைப் டூ நீரிழிவு நோய் ஏற்பட்டிருப்பதாக கூறுகிறார்கள். அதனால் மாணவ பருவத்தில் ஒவ்வொரு நாளும் ஒரு மணி நேரத்துக்கு மேலாக கண்டிப்பாக விளையாட வைக்க வேண்டும் என்று அவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். குறிப்பாக சாக்லேட், பிஸ்கட் போன்ற உணவுகளை தவிர்க்க வேண்டும் என்றும் மருத்துவர்கள் ஆலோசனை வழங்கியிருக்கிறார்கள்.